வணக்கம். வெள்ளருக்கும் குச்சி உடச்சி இதில் கவர் வச்சு குழந்தை கட்டுறதா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், தெரியாத ஐயா. பார்த்தீங்கன்னா இதில் நார் வரும். பார்த்தீங்கன்னா நார், இந்த வெள்ளை இருக்க நாருமாங்க. இந்த நாரை உரித்து கயிறு திரிக்கிறது. இப்படி உருவிட்டோம்னா நார் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாடலை, கொஞ்சம் குச்சி வாடி இருந்ததுன்னா அந்த மாதிரி நீரோட்டம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த நார் தனியாக வந்துடும். இந்த மாதிரி நார் இந்த மாதிரி நல்லா உரிச்சு உரித்து வச்சுருக்கிறேன். இந்தா இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கிறேன். அந்த நாரை உரித்து உரித்து வச்சுருக்கிறது. இந்த நாரை எடுத்து கயிறு திரிக்கிறது எதுக்கு அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு முத முதல்ல அருணா கயிறு வந்து கட்டுறப்போ, அருணான் கயிறு கட்டுறப்போ என்ன பண்ணால் இது வெள்ளை இருக்க நாரில் கட்டுவாங்க. வெள்ளை இருக்க நார் உரித்து வெள்ளை இருக்க நாரில் ஃபஸ்ட்டு அருணாங்கயிறு குழந்தைகளுக்கு கட்டுவாங்க. இது அந்த காலத்தில் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் வெள்ளை இருக்க நாரில் தான் அருணா கயிறு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். தெரியாமல் வந்து அதாவது விஷயம், இந்த விஷயம் தெரியாமல் நிறையா விட்டுட்டாங்க. இதை எடுத்து இப்படி திரிச்சுக்கிறது, வெள்ளை இருக்க நார் வச்சு கயிறு இப்படி திரிச்சுக்குங்க. திரிக்க தெரியவே தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா யாராவது திரிக்க தெரிஞ்சு யாராவது இருந்தாங்கன்னா கொடுத்து கூட அந்த நார் உரிச்சு எடுக்கிறது திரிக்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்கும் புதுசாக திரிக்கிறவங்களுக்கு. மற்றபடி இந்த மாதிரி கயிறு வந்துடுங்க. இது வந்துட்டு இந்த பிசுரெல்லாம் வந்து அறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு முதல்லயே ஒரு வீடியோ போட்டிருந்தேனுங்க யூடியூப்பில். அதை பார்த்துட்டு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, இல்லை யாராவது தெரிஞ்சு சொல்லி கூப்பிட்டாங்கன்னு தெரியல. மாமா ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு, பேத்தி பிறந்திருக்கிறாப்புல, அதனால் வந்து அரணா கயிறு வேணும் அப்படின்னு.
அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வயசானவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்ப செஞ்சுக்கிட்டு இருந்ததை இப்போ நாம் அதை ஒரு வீடியோ போட்டதுனால நம்ம ஒரு கூப்பிட்டு கேட்குறாங்க அப்படிங்கையில அதை நாம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறையா குழந்தைகளுக்கு இதை திரித்து கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு அந்த குழந்தைகளுக்கு நம்ம கட்டுறதுக்கு திரித்து கொடுக்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ஊர் பக்கமெல்லாம் இதை செய்கிறாங்களா, இல்லை இதில் கட்டுறதுனால என்ன பயன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா, அதை பார்க்குற உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி புது விஷயங்கள்லாம், அதாவது பிறந்த குழந்தைகளுக்கு இல்லை, இந்த மாதிரி ஏதாவது மொத மொதல்னு செய்கிற விஷயம், நன்மை அளிக்கிற இயற்கையாக வரக்கூடிய இதில் வந்து நன்மை அளிக்கிற ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் 4 பேர்த்துக்கு நானும் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி வச்சுட்டு போங்க. அந்த காலத்தில் நிறையா வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லாத தெரிஞ்சு அடுத்தடுத்த சந்ததிக்கு சொல்லாத விட்டதுனால நிறையா நல்ல விஷயங்கள் அழிஞ்சு போச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வீடியோ மூலிமா சொல்லிட்டு வரேன். பார்த்து பயனடையுங்கள். நன்றி.